வணக்கம். ARIYA ULAGAM சேனலுக்காக நான் உங்கள் சித்தரசன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்தில் குமரம்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். இங்கே ஒரு விவசாயியை சந்திக்க வந்திருக்கோம். ஒரு விவசாயியுடைய வாழ்க்கையில் எவ்வளவு வலிகள், வேதனைகள், கஷ்டங்கள் நிறைஞ்ச வாழ்க்கை. அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு உழைச்சாலும் வந்து வருமானம் அப்படிது மட்டும் அவங்களுக்கு வளமாக வந்து சேர்றதே கிடையாது. ஆனால் அவங்க விடாமல், ஆனால் அந்த விவசாயத்தை கைவிடாமல் இன்னும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது? நார்மலாக வந்து ஒரு நகரத்தில் இருக்கிற ஒரு வாழ்க்கை முறை, ஒரு நாளைக்கு போனால் வந்து 1000 2000 சம்பாரிச்சு அவங்க வாழ்க்கை டக்கு டக்குன்னு இப்படி மேலே போகுது, நல்லா இருக்காங்க அப்படிங்கிறதும். ஆனால் காலங்காலமாக உழைச்சி கூட ஒரு விவசாயியுடைய வாழ்க்கை வந்து முன்னேறாமல் எப்படி அவங்க அடிமட்டத்திலே கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்கிறத வெளி உலகத்துக்கு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ அந்த பட்டியலில் இருக்கிற மிஸ்டர் குமரப்பெருமாள் அப்படிங்கிற ஒரு விவசாயி சந்திக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட் பண்ணிடுன்னு சொன்னேன், கட் பண்ணிட்டியா? சரி. இப்போ நம்ம மிஸ்டர் குமரபெருமாளை வந்து பார்ப்போம். வாங்க, அவர்கிட்ட என்னென்னு கேட்டுட்டு போவோம். வணக்கம். வணக்கம் பெருமாள்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க. இப்போ இது உங்களுடைய நிலம் இல்லைங்களா?
ஆமாம், இது நம்மளோட நிலம்.
இது எத்தனை ஏக்கர் இருக்குங்க?
மொத்தம் 10 ஏக்கர் இருக்குது.
சரி சரிங்க. என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க? இது என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க?
இது தக்காளி.
தக்காளிங்களா? தக்காளி இது இப்போ வந்து பிஞ்சாக இருக்குது.
ஆமாம்,
இது இப்போ இந்த ஒரு உழவுலேருந்து பயிர் பண்ணுறதுலேருந்து அதனுடைய கூலியாள் வேலையிலேருந்து உங்களுக்கு தக்காளியில் என்ன லாபம் கிடைக்குது?
லாபம்லாம் எதுவும் கிடைக்கலைங்க.
ஆ
ஆனால் நஷ்டம்தான் ஆகுது. என்ன பண்ணுறது, விவசாயத்தை விட முடியலை நம்ம.
ம்.
விவசாயத்தை விட்டோம்னா விவசாயம் அழிஞ்சு போயிடும்.
ஓ, விவசாயம் அழிஞ்சு போகக்கூடாதுங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே செய்கிறீங்க.
நம்ம ஆமாம் செய்கிறோம். எல்லாம் லாபம்லாம் கிடைக்காது. நம்ம கை காசு கடனை வாங்கித்தான் கூலிக்காரங்களுக்கு கொடுக்கணும்.
இப்போ இதில் லாபம் தர்ற பயிருங்கிறது வந்து எதுதான்? இப்போ தக்காளி போட்டிருக்கீங்க. தக்காளியெல்லாம் சமயத்தில் வந்து கிலோ 100 ரூபாய்க்கு விற்கிது, 500 ரூபாய்க்கு விற்கலாம் சொல்கிறாங்களே அந்த டைமெல்லாம். அப்புறம் அதுவும் லாபம் தானேங்க?
அது விற்பனை ஆகுறப்ப தானே நம்ம சொல்ல முடியும். அதுவும் செலவு கூலியெல்லாம் இருக்குல்ல, உழவு கூலியெல்லாம் எல்லாம் ஈடு கட்டி வரணும்ல.
ம் ம் ம்
எல்லாம் ஈடு கட்டி வரும்போது சரிக்கு சரியாக தான் நிற்கும்.
ம் ம்.
நம்மளுக்கு லாபமெல்லாம் கிடையாது.
இப்போ தக்காளி பயிர் பண்ணியிருக்கீங்க. தக்காளி அது வேற என்ன பயிர் பண்ணியிருக்கீங்க?
வேற உள்ள ஓடு பயிராக முருங்கை நட்டுருக்குறான்.
ஓ, முருங்கை.
இப்போ உங்களுடைய குடும்ப செலவு, உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே இந்த விவசாயத்தில் கிடைக்க லாபம் போதுமானதாக இருக்குதா, இல்லை இந்த விவசாயத்தில் கிடைக்கிற வருமானம் உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்குதா? உங்களுடைய கருத்தை வந்து இதில் பதிவு பண்ணுங்க.
இந்த விவசாயத்தை நம்பி நாங்கள் ஒன்றும் பொழைக்கலாம் முடியாதுங்க.
ஓ.
கூலி வேலைக்கு நாங்கள் போகணும்.
ம்.
கூலி வேலைக்கு போனால் தான் நம்ம பொழைக்க முடியும்.
ம்.
இப்போ நல்லது கெட்டது ஆவதை வேலை அனைத்தையும் பார்க்குறதுனா கூலி வேலைக்கு போகிறத தான் நாங்கள் பார்க்குறது. விவசாயம் வந்து அழிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விவசாயம் பார்த்துருக்குறோம்.
ம். ம். இப்போ தக்காளி பழமா இவ்வளோ பழம் இருக்குது, ஆனால் பாதிக்கு பாதி பூராமே வந்து கீழே செடியிலேருந்து உதிர்ந்து கிடக்கு. இப்போ இதெல்லாம் நஷ்டம் தானா?
அதெல்லாம் நஷ்டம்தான், எல்லாம் நஷ்டம்தான்.
ம்.
என்ன பண்ணுறது?
இப்போ அதை கழிச்சு மிச்சம் இருக்கிற அந்த இருக்கிற தக்காளியில எடுத்து தான் லாபம் பார்க்க முடியும்.
ஆமாம், அதை பார்க்க முடியும், முதல்ல பார்க்க முடியும்.
இப்போ சராசரியா நீங்க ஒரு ஏக்கருக்கு உழவு கூலிங்கிறது வந்து எவ்வளவு?
ஒரு ஏக்கருக்கு உழவு கூலிங்கிறது வந்து இன்னைக்கு டிராக்டருக்கு பார்த்தோம்னா மணிக்கு 1050 ரூபா வாங்குறாங்க.
சரிங்க.
மணிக்கு 1050 ரூபா.
ம்.
3 மணி நேரம் ஓடும்.
ம்.
3150 ரூபா ஆச்சு ஒரு உழவுக்கு.
ம்.
இது வந்து 2 டீ போட்டோம்னா தான் நல்லா காட்டு. முதல் ஓட்டி போடணும், அடுத்து ஓட்டணும்.
ம்.
அப்போ 6000 ஆயிடுது.
ம்.
6300 ரூபா ஆயிடுது. ஒரு விவசாயம் பண்ண உள்ளே போனோம்னா.
ம். அதுக்கு பின்னாடி பயிர் இருக்குது,
பயிர் இருக்குது,
நம்முடைய ஆட்கள் இருக்குது, உரம் இருக்கு.
கூலி இருக்கு, எல்லாம் பார்க்கும் போகும்போது 20 ரூபா வந்துடும் கணக்கு. அதை செடியை கொண்டுட்டு வர்றதுக்கு 20 ரூபா வந்துடும். ஒரு இந்த மிளகா செடி இப்போ மிளகா நடுறோம்னா இந்த மிளகா கொண்டு வர 20 ரூபா ஆயிடுது.
ஓ, இந்த ஒரு ம்.
உரம், கொத்து கூலி, நம்ம பார் போடுற கூலி எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது 20 ரூபா வந்துடுது.
ம். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு விலை விற்கிறது வந்து 7 ரூபாய்க்கு போகுது கிலோ.
கிலோ.
கிலோ 7 ரூபா. இதில் ஒன்றும் மகசூல் இல்லை.
அப்போ வந்து 100 கிலோ விளைஞ்சா தான் 7000 ரூபா.
700 ரூபா.
ஆ ஆ சரி சரி. ஆ சரி.
700 ரூபா.
ஆ.
அந்த 7 ரூபாயை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியும். வண்டி வாடகை இருக்குது, நம்ம வண்டியில ஏற்றிட்டு போகணும் மார்க்கெட்டுக்கு.
ஒன்றும் என்ன? ஆ ஆ.
வண்டியில ஏற்றிட்டு போறோம்னா வண்டிக்காரங்களுக்கு 100 ரூபா கொடுக்கணும்.
ம்.
ஒரு பை போட்டோம்னா, அதாவது அவன் 20-25 கிலோ சிப்பத்தில் ஒரு பை போட்டோம்னா அது 10 ரூபா வாடகை.
ம். ம். ம்.
வாடகை 10 ரூபா. 50 கிலோ 50 கிலோ போட்டோம்னா 50 ரூபா வாங்கிடுறாங்க வாடகை.
ம். ம்.
4 பை எடுக்கிறோம்னா 4 20 200 ஆயிடுது.
ம். ம்.
200 ரூபா கொடுத்து நம்ம இதுல என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பார்க்க முடியாது.
இப்போ
கூலி ஆள் இருக்குது, காய் எடுக்கணும், கூலி ஆளுக்கு தான் காய் எடுக்கணும்,
இதையும் கூலியால் விட்டு தான் எடுக்கணும். இப்போ மிளகா, பச்சை மிளகாயில லாபம் ஒரு வேளை இல்லைன்னா இப்போ பழம்லாம் விட்டுருக்கீங்க, இதை பழுக்க விட்டு திருப்பி வர மிளகாயை மாற்றணும், மாற்றி தான் அதுலேயும் ஒரு லாபம் கிடைக்கலைன்னா எப்படி?
கூலி ஆள் விட்டு தான் எடுக்கணும். வா
அதுலேயும் அந்த விலை விற்றா தான் உங்களுக்கு லாபம் இல்லைங்களா?
நஷ்டம் தான் விவசாயத்துல வந்து நஷ்டம் தான். எங்களுக்கு லாபம்னு நாங்கள் சொல்ல முடியாது.
ம்.
விவசாயத்துல வந்து எல்லா கணக்கு பார்க்கும்போது லாபம்னு சொல்ல முடியாது, நஷ்டம் தான். ஆனா விவசாயம் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ.
வெளியில நம்ம வெளியில விவசாயத்தை விட்டு நிலத்தை விட்டுட்டு வெளியில போகக்கூடாது, நம்ம விவசாயம் தொழில் அப்படிங்கிறதுனால விவசாயத்தை நம்பித்தான் நம்ம இருக்கிறோம்ட்டு விவசாயத்தை விடாம பார்த்துக்கிறோம்.
ம். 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 இப்போ இந்த முருங்கை உள்ள ஊடு வேறா போட்டிருக்கீங்க.
ஆமா
இப்போ சிகப்பா ஒரு செடி இருக்குது, பச்சை இருக்கு.
ஆமா.
இது எப்படி எல்லாம் ஒரே ஜாதியா, ஒரே இதா, இல்லை இது வேற வேறயா? இது எப்படி தரம் எப்படி?
அதாவது இது வந்து விதையிலேயே பிஞ்சு விதை கலந்துச்சு,
ஓ, வேற விதையில வந்து தரமில்லாத விதைகள்.
தரம் இல்லாத விதைகள். இப்போ இந்த காய் காய்க்குதுன்னா இதுல நல்லா காய் காய்க்குதுன்னா வந்து இந்த காய் வந்து எடுக்க மாட்டாங்க மார்க்கெட்ல.
ம்.
இதை நாங்கள் கழிச்சு குப்பையில தான் போடணும்.
ஓ, இப்போ இந்த மாதிரி இந்த பச்சையா கிளைகள் இருக்கிற இது வந்து தான் நல்ல தரமான மதிப்பை போடுறது.
ஆமா, நல்ல மாதிரி அதுல பச்சை காயில வந்து காய் இருக்காது.
ம் ம். வேற என்ன பயிர் ஊடு பயிர் என்ன போட்டிருக்கீங்க? அடுத்து என்ன போடுறதா இருக்கீங்க?
அடுத்து வெங்காயம் நடுறதாக இருக்கிறான், கடலை கொஞ்சம் நடுறதாக இருக்கிறான்.
ம் ம்
உழவு போட்டு வச்சிருக்கிறோம் இப்போ.
ம். இப்போ அந்த வர்றப்ப அந்த தென்னையெல்லாம் பார்த்தேன். அந்த பாருங்க, இப்போ தென்னையெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா மரமாக உயரமான மரமாக இருக்குது.
ம்.
ஆனால் அதில் பூரா ஒவ்வொரு மரத்துலேயும் 2 காய் 3 காய் தான் இருக்குது.
தண்ணி நீர் பத்தலைங்க, சத்து பத்தலை.
நீர் பத்தலை, சத்து பத்தலை. ஆ ஆ.
ஆமாம், மரத்துக்கு. ம்.
இப்போ இந்த 2 காய் 3 காய் இருக்குது. இந்த 2 காய் 3 காய் வச்சு இந்த தென்னையிலையும் பெருசாக வருமானம் முடியாது. நம்ம வீட்டு யூஸ்க்கு தான் ஆகும் இல்லைங்களா? வெளியில் வருமானம் பண்ண முடியாது.
வீட்டு யூஸ்க்கு தான் ஆகும், வருமானமும் கிடைக்காது,
நல்ல விலை விற்கிற நேரத்தில் தென்னை காய்க்கிறதில்ல.
காய்க்கிறது இல்லை. அது காய் வந்து மரம் கொஞ்சம் முத்தின மரமாக இருக்கும், காயும் இல்லை.
ம்.
ரெண்டாவது தண்ணி பத்தலை, அதுக்கு சாரம் இல்லை, தண்ணி பத்தலை.
ஆ ஆ.
ம்.
தக்காளி சில நேரத்தில் கிலோ 100 ரூபா 200 ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் இப்போ பாருங்கள், விளைஞ்ச காட்டில் பாதிக்கு பாதி தக்காளி வந்து பூராமே வேஸ்டேஜ். எல்லாமே காட்டுக்கு வந்து உரமாக தான் இறக்கி விட்ருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து தக்காளி வீண் தான் இல்லைங்களா?
ஆமாம், வீணாக போச்சு எல்லாம்.
ஆனால் பழம் இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கெல்லாம் நல்ல பழமாக இருக்குது. நான் எல்லாம் வீணாக தான். இதெல்லாம் இது வெயில்னால வந்து காஞ்சதுங்களா? எதனால அப்படி தக்காளி உங்களுக்கு ஏதாவது சீக்கு தாக்குனதா?
இல்லை, வெயில் கொஞ்சம் சாரல் விழுந்த உடனே, அந்த மழை கொஞ்சம் சாரல் விழுந்த உடனே பூரா இதாகி ஆயிடுச்சு.
ஆஹா. ஓ, இந்த தக்காளி வந்து மழை நீர் பட்டுச்சுன்னா இந்த மாதிரி ஆயிடுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி ஆயிரும்.
ஆ. ஓ, அதனால தான் பெரும்பாலானவங்க கொடி தக்காளியை வந்து பயன்படுத்துகிறாங்களோ, கொடி தக்காளி பயிரிடுறாங்களோ,
ஆமாம், கொடி தக்காளி மேலே கொடியில் ஏற்றி விட்டோம்னா மண்ணில் படாது, நல்லா இருக்கும்.
அது வந்து மண்ணில் படாது. இப்போ வந்து
ம்.
இப்போ இது வந்து தக்காளி வந்து இப்போ புதுசாக நாற்று போட்டிருக்கீங்க, இப்போ நட்டது.
ஆமாம், புதுசாக நட்டுருக்கு.
இதில் நீர்ப்பாசனம்லாம் எப்படிங்க? போர் தண்ணியா இல்லை கிணத்து நேரடி?
நீ போர் தான், போர் தான், போர் தான்.
போர் போட்டு தேக்கி பண்ணுறீங்களா?
ஆமாம், தேக்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
போரில் ஓரளவு தண்ணி இருக்குங்களா?
போரில் இருக்கு கொஞ்சம், அதை வச்சு தான் பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம், தண்ணி பாய்ச்சுறோம்.
ஆ ஆ ஆ.
இப்போ ஆற்று பாசனம்லாம் ஒன்றும் கிடையாது கிடையாது.
கிடையாது, எல்லாமே இங்கே வந்து வானம் பார்த்த பூமி தான்.
பானம் பார்த்த பூமி தான்.
இதெல்லாம் உழவு போட்டிருக்கீங்க.
ஆமாம், உழவு ஓட்டி போட்டிருக்கிறோம்.
இதில் வந்து தண்ணி அப்படியே தேக்கி அப்படியே பாசனத்துக்கு பண்ணிக்கிறது இல்லைங்களா?
ஆமாம், பாசனத்தை பண்ணிக்கிறது.
ஓ.
இவங்க யார் புதுசாக அந்த இடத்துல ரெண்டு பேர் நிற்கிறாங்க யாரு? இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லிட்டு போங்க, சொல்லாமலே போகிறாங்க. இது போர் தண்ணி, இதுல இருந்து தண்ணியை தேக்கி அப்படியே கட்டு விட்றதா?
ஆமாம், கருக்கு எடுத்து விட்டுறது.
இது போர் இல்லைங்களா?
ஆமாம், போர்.
இந்த போர்லேருந்து
இந்த போர்ல இருந்து பாஞ்சிட்டு இருக்கு.
இப்போ மிஸ்டர் பெருமாளுடைய அவருடைய தோட்டத்தில் இருக்கிற பயிர் என்ன பயிர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு நம்ம வீடியோ போட்டுருக்கோம். இது சாமி நிறையா விவசாயிகளையும் வந்து பின்னாடி நம்ம வீடியோவில் வந்து காட்ட போகிறோம். இப்போ ஒரு பண்ணுறது வந்து மிளகாய், தக்காளி, முருங்கை இதை மட்டும் பயிர் பண்ணியிருக்காரு. இதில் பயிர் பண்ணியிருக்கிறதுலேயே வந்து அது எவ்வளவு செலவு இருக்குது, அதில் எவ்வளவு சிக்கல் இருக்குது, அதில் என்ன நாங்கள் வாழ்க்கை நடத்துகிறோங்கிறத சொல்லியிருக்காரு. இது ஒரு சும்மா சும்மா சின்ன சின்ன வீடியோ தான், சின்ன வீடியோ தான். இதுலேயே இவ்வளவு பிரச்சனைங்கிறப்ப ஏக்கர் கணக்கில் அதிகமான பணத்துகளையும் ஆயிரம் லட்சக்கணக்கான பணங்களையும் போட்டு நிறைய ஒரு 100 பேர் கூலியாள்களை பண்ணுற ஒரு விவசாயிகளோட வாழ்க்கையும் எவ்வளோ கஷ்டமானதுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மீண்டும் இது போல் ஒரு விவசாயினுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.